நேயர்களே எல்லோருக்கும் வணக்கம். வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்ச பிறகு என்ன நடக்க போகுதுன்றது தெளிவாக இப்போ கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
ஆட்சிக்கு வந்த உடனேயே இருக்கிற ஒயின் ஷாப் மொத்தத்தையும்
இருங்க சார், எல்லாரும் தேர்தல் அறிக்கையில் ஒயின் ஷாப் மூடுவோம்னு சொல்லுவாங்க, அதானே சொல்ல போறீங்க?
அதாங்க இல்லை, நான் சொல்ல வந்தது எல்லா ஒயின் ஷாப்பும் இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்கும்னு சொல்லுவேன்.
ஐயையோ, ஏங்க மக்கள்லாம் கொந்தளிச்சிருவாங்க.
அட நீங்க வேற, அப்படிலாம் யாரும் கொந்தளிக்க மாட்டாங்க. இது ஒரு மாயை. பாண்டிச்சேரியில் எல்லா நேரமும் சரக்கு கிடைக்கும், ஒயின் ஷாப் திறந்து வச்சிருக்காங்க. மும்பையில அதே மாதிரி தான் அதிக நேரம் திறந்து வச்சிருக்காங்க. அங்கெல்லாம் பிரச்சனையே ஆகுறதில்ல. என்ன தெரியுமா, எப்போ வேணாலும் கிடைக்கும்னு நினைச்சிட்டான்னா யாருமே ஐயோ ஐயோன்னு பரபரப்பா இருக்க மாட்டான். ஐயோ இந்த டைம்குள்ள மூடுவாங்களே, ஐயோ இப்போதான் திறப்பாங்களே அப்படின்னு ஒரு மாயை உருவாக்குறாங்க. அதனால தான் ஒண்ணுக்கு ரெண்டு பாட்டிலா வாங்குறான், கடன் வாங்கி வாங்குறான், பொண்டாட்டி அடிச்சு போட்டு வாங்குறான், இப்படிலாம் பண்றான். எப்போ வேணாலும் கிடைக்கும்னு நினச்சான் வச்சுக்கேன், அவன் பாட்டு வேலைக்கு போயிட்டு வந்து நிதானமாக வாங்கி வீட்லயே குடிச்சிட்டு சண்டை போடாமல் நிம்மதியாக இருப்பான். இது தெரியாம தான் எல்லாரும் மது ஒழிப்பு, ஒயின் ஷாப் மூடு, ஒயின் ஷாப் மூடுவோம் அறிக்கையாக விட்டுருக்காங்க. மக்கள் ஆமா ஆமா மூடணும்பா, ஆமா ஆமா மூடணுப்பான்னு புலம்புறாங்க. அதெல்லாம் தேவையில்லை, ஃபுல்லாக ஒயின் ஷாப் திறந்து வை. சத்தியமாக சொல்கிறேங்க, எல்லாம் ஈஸியாக கிடச்சிச்சுன்னா எவனும் குடிச்சிட்டு ரோடுலாம் ஊந்து கிடக்க மாட்டாங்க. அதனால நான் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்தை ஒயின் ஷாப்பு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ன்னு சைன் பண்ணுவேன்.
வேற ஏதாவது திட்டம் வச்சிருக்கீங்களா?
இன்னொன்று அருமையான திட்டம், பள்ளி மாணவர்களுக்கு சோறே போட மாட்டேன். இதுதான் நம்முடைய அடுத்த திட்டம்.
ஏங்க சாப்பாடு போடுறாங்கன்றதுனால தான் பசங்களே படிக்க வராங்க. அப்படி போடுறதுனால யாருமே வரமாட்டாங்களே.
இப்படிதான் நீங்க தப்பு கணக்கு போடுறீங்க. நான் சொல்றது நல்லா கேட்டுங்க. முட்டையில ஊழல், அரிசியில ஊழல், பருப்புல ஊழல், எண்ணெயில ஊழல்ன்றாங்கல்ல. நான் ஒரு மாணவனுக்கு எவ்வளவு செலவாகுதோ பணமா கொடுத்துருவேன். அப்போ பசங்க படிக்கும் போதே சம்பாதிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடும். அப்போ என்ன பண்ணுவாங்க, தனியார் பள்ளி கூட யாரும் அனுப்ப மாட்டாங்க. டேய் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போனா பணம் வேற தர்றாங்கடா, ஒரு சம்பளம் ஸ்டைஃபன் மாதிரி வரும்ன்ட்டு எல்லாரும் அரசு பள்ளிக்கு வருவாங்க, பணமா குத்துடலாங்க. இந்த நடுவில் இவன் அமுக்கின்னு போனா, அவன் அமுக்கின்னு போனா, ஊழல் பண்ணா, இதெல்லாம் வராதுங்க. இதெல்லாம் கொஞ்சம் யோசித்து நான் ஆட்சி வந்த கூட இதெல்லாம் கண்டிப்பா அமல்படுத்திடுவேன்.
நல்லா இருக்குங்க இது. வேற ஏதாச்சும் ஐடியா வச்சிருக்கீங்களா?
ஐடியா இருக்குங்க. இலவசம் சுத்தமா எதுவுமே தரமாட்டேன், ஒரு இலவசம் கூட கிடையாது.
என்னங்க இலவசத்தை வாங்கி மக்கள் ஓட்டே போடுறாங்க. நீங்க இலவசமே இல்லைன்னா உங்களுக்கு ஓட்டே போட மாட்டாங்களே.
மக்களுக்கு புரிய வைக்கணும். இலவசம்னு ஒன்று கொடுத்துட்டு வரி போட்டு வாங்கி அந்த இலவசத்தை கொடுக்கறத விட வரியே எதுக்கும் போட மாட்டேன், நீங்களே உழைச்சி நீங்களே எதை வேணாலும் வாங்கிக்கலாம், எல்லாம் மலிவு விலையில கிடைக்கும். இப்ப நான் வரி போட்டு போட்டு ரேட்டை ஏற்றி விட்டு உங்களை வாங்க முடியாத அளவுக்கு போய் அப்புறம் நான் சின்னதா ஒரு இலவசத்தை கொடுத்தவொடனே ஈனிச்சின்னு ஓட்டு போடாதீங்கன்னு நானே சொல்லுவேன்.
ஏங்க நல்லா யோசிச்சிருக்கீங்க. நீங்க சொல்றது கேட்கும்போது ஆர்வமாகுது. வேற எதனா வச்சிருக்கீங்களா ஐடியா?
சொல்றேங்க. இது எப்படின்னா எல்லா பொதுமக்களுக்கும் கவர்மெண்ட்ல பார்ட் டைம் ஜாப். எப்படின்னா மொபைல் கேமராவோ கேமராவோ வச்சுக்கின்னு எங்கெல்லாம் லஞ்சம் வாங்குறாங்க அதை வீடியோ எடுத்து ப்ரூஃபோடு அமிச்சா அவங்களுக்கு நாங்கள் காசு தருவோம். ஏன்னா இந்த லஞ்சம் அங்கே வாங்குறாங்க இங்கே வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. இதை பிடிக்கிறது கஷ்டமா இருக்கு. பொதுமக்கள்கிட்டயே பொறுப்பு கொடுத்துட்டு, ஏப்பா நீ போ, சும்மா டைம்ல போய் வீடியோ எடு, யார் யார் லஞ்சம் வாங்குறாங்களோ வீடியோ எடுத்துட்டு கவர்மெண்ட்டுக்கு அனுப்பு, நாங்கள் செக் பண்ணிட்டு உனக்கு ஒரு சம்பளம் தரோம்னா எல்லா இடத்துலையும் பார்ட் டைம் ஜாப் மாதிரி ஆயிடும். லஞ்சம் வாங்குறதும் கொடுக்கறதும் பெரிய அஃபென்ஸ்டா, எவன் வீடியோ எடுத்துருவான்னு கொஞ்சம் பயப்படுவாங்க. இப்படி ஒரு திட்டம் பிளான் வச்சிருக்காங்க. ஆட்சிக்கு வந்த உடனே இதையும் அமுல்படுத்தலான்னு இருக்காங்க.
சார், இதனால பொதுமக்கள் நிறைய பேர் பயனடைவாங்க. வேற எதனா இதே மாதிரி ஐடியா வச்சிருக்கீங்களா?
இருக்கு சார். இந்த மழை நீரால நிறைய பாதிப்பு இருக்கு. அதுக்கு ஒரு ஐடியா வச்சிருக்கேன். எந்த ஏரியாவில் மழை தண்ணி நிற்குதோ அந்த ஏரியாவில் இருக்கிற ஒருத்தரோ அல்லது பலரோ சேர்ந்து அந்த தண்ணி போறதுக்கான வழி பண்ணிட்டாங்கன்னா ஒரு வருஷம் அந்த கவுன்சிலருடைய சம்பளமும் எம்எல்ஏ சம்பளத்தையும் வாங்கி இவங்களுக்கு பிரிச்சு கொடுத்துருவேன். இப்படி ஒரு ஐடியா வச்சிருக்கேங்க.
அப்போ வீட்டுல இருக்கிற பெண்களுக்கெல்லாம் வேலைக்கு சிரமம் இருக்குது நீங்க சொல்றதை பார்த்தா. வேற ஏதாவது?
அடுத்து ஒன்று இருக்குங்க. பொதுமக்களோ அல்லது படித்த பட்டதாரிகளோ அல்லது படித்தவர்களோ வச்சுங்களேன், யாரோ அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி செய்ய என்ன பண்ணணும், எவ்வளோ எஸ்டிமேட் ஆகும், எவ்வளோ நாள் அதை சரி பண்ண முடியும்னு பக்கா டீட்டெயில் கொடுத்தா அதுக்கு நிதி ஒதுக்கி இருப்போம் இல்லையா? அது இனிமேல் கவுன்சிலர் கிட்ட கொடுக்க மாட்டோம், எம்எல்ஏ கொடுக்க கொடுக்க மாட்டோம், எம்பி கிட்ட கொடுக்க மாட்டோம். மக்கள் யார் கொடுத்துருக்காங்க அவங்களே கூப்பிட்டு வச்சு எப்போ அமௌண்ட் இருந்தா இதெல்லாம் சரி பண்ணலன்னா ஜெயிலில் போட்டுருவேன் அப்படின்னு அவங்களுக்கும் ஸ்ட்ரிக்டாக சொல்லி கையில் கொடுத்தா அந்தந்த தொகுதி, அந்தந்த வட்டம், அந்தந்த மாவட்டம் எல்லாமே சரியாயிடுங்க. இதுக்கு அவங்கள நான் ஊக்குவிப்பேங்க என் ஆட்சியில்.
நீங்க சொல்ற திட்டங்கள்லாம் அருமையா இருக்கு சார், நல்லாவே இருக்குது.
ம்
இதே போன்று மக்களுக்கு பயன்பெறக்கூடிய திட்டங்கள் வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா?
இருக்குங்க. அது என்னன்னா இப்பெல்லாம் வந்து பிறப்பு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ், ration card, Aadhaar card, voter I D, driving licence இப்படி ஏகப்பட்டது வரல வந்துச்சு, கொலாப்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. அதுக்கு நிறைய சென்டர் போடுறோம், அங்கே போனாலும் கஷ்டமா இருக்கு. இப்போ அப்படி இல்லை, யாராவது ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க ஏம்மா எல்லா வீட்லேயும் எதனா இது இருந்தால் கொடுங்க அப்படின்னு மனு வாங்கி அதை அரசு ஆஃபீஸுக்கு போயிட்டு ஏன்பா இது இவ்வளோ நாள் நிற்குது ஏன் வரல எல்லாத்துக்கும் ரீசன் கண்டுபிடிச்சி எழுதி அதை அரசு கொடுத்தா அவங்க மேலே நடவடிக்கையும் கொடுத்த பையனுக்கு அல்லது யார் செஞ்சாங்களோ அவங்களுக்கு ஒரு பணமோ யாருக்கு போய் சேரணுமோ அதெல்லாம் நாங்கள் அமுச்சு வச்சிருவோம். இப்படி ஒரு திட்டம் வச்சிருக்கேன். ஏன்னா அந்த அலுவலகத்துக்கு போனால் வேலை நடக்கல அப்படின்னு சொன்னா இவங்க தான் லிஸ்ட் எடுத்துட்டு போறாங்களே, இவர் மனு இப்போ கொடுத்தாரு, இத்தனை நாளா சரியாகல, இன்னும் வரலன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் பரிசீலனை பண்ணி இதே ப்ராசஸ் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்காங்க.
சரிங்க, குடிநீர் பிரச்சனை இருக்குது, அதுக்கு எதனா ஐடியா வச்சிருக்கீங்களா?
நல்ல கேள்விங்க. இது என்னன்னா பழைய மாதிரியே குழாவில் வீட்டுக்கு வீடு தண்ணி வரும் அப்பெல்லாம். அதுக்கப்புறம் தான் தெருவுக்கு வந்தது. இப்போ தெருவில் கூட குழா இல்லை. அந்த பழைய முறையை கொண்டு வரணும்னு நினைக்கிறேன்.
ஏங்க, தண்ணீர் தட்டுப்பாடு இருக்குது, பழைய மாதிரி எப்படி கொண்டு வரீங்க? தண்ணி தான் இல்லையே.
யாருங்க உங்களுக்கு சொன்னது தண்ணி இல்லைன்ட்டு? நான் கேட்குறேன், நீங்கள் இப்பெல்லாம் யாரும் தண்ணி குடிக்காமல் இருக்காங்களா சொல்லுங்க? இல்லை பாத்திரம் தேய்க்காம இருக்காங்களா? இல்லை சாப்பாடு ஆக்காம இருக்காங்களா? இல்லை துணி துவைக்காம இருக்காங்களா? இல்லை குளிக்காம இருக்காங்களா? அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் எல்லாமே பண்ணிட்டு தானே இருக்கேன். எங்க இல்லைன்றீங்க தண்ணி?
ஆமா, சொன்ன மாதிரி எல்லாம் தான் நடக்குது. அப்ப நீங்க என்னதான் சொல்ல வரீங்க?
சொல்றேன் கேட்டுக்குங்க. தண்ணி இல்லைன்றது ஒரு மாயை. தண்ணி எப்பவும் போல இருக்குது. அதை விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால பாட்டிலுக்குள்ள போயிடுச்சு எல்லா தண்ணி. கம்பெனி கம்பெனியா பாட்டில் போகுது. அதுக்கு தடை வீச்சா விற்கவே கூடாதுன்னா என்ன அந்த தண்ணியை ஆட்டோமேட்டிக்கா நம்ம வீட்டுக்கு வரும். முடிஞ்சு போச்சு.
இதை நாங்க யாருமே யோசிக்கவே இல்லைங்க.
இப்படியே யோசிக்காம தான் அவங்க பண்றதெல்லாம் கரெக்டு, அவங்க பண்றதெல்லாம் தப்பு, அவங்க சரியாவே செய்யல, இவங்க தான் சரியா செஞ்சாங்கன்னு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் புரிய வைக்கணும், தெளிவுபடுத்தணும், தெரிய வைக்கணும். தெரிஞ்ச அப்புறம் யோசித்து இதெல்லாம் கரெக்டோ, இதெல்லாம் சரியோ, இதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குமோன்னு எப்போ யோசிக்கிறாங்களோ அப்பதான் நல்லபடியா ஓட்டு போடுவாங்க. அப்படி ஓட்டு போட்டா எனக்கு போடுவாங்க. போட்டா இதெல்லாம் நடைமுறைப்படுத்துவேன். இப்படி நடைமுறைப்படுத்தினா நாடும் நல்லா இருக்கும், மக்களும் நல்லா இருப்பாங்க, நானும் நல்லா இருப்பேன். புரியுதா உங்களுக்கு?
நீங்க சொல்றதெல்லாம் கேட்கும் போது தேர்தலில் ஜெயிச்சிருவீங்க போலக்க.
அப்படிலாம் நம்ப முடியாதுங்க. மக்களுக்கு வந்து ஒரு மாயையில இருக்காங்க. அதை விட்டு வெளியே வரணும். எல்லாரும் படிக்கணும். எல்லாரும் படிச்சாதான் அறிவு மேம்படும். அதாவது கல்வின்றது அவங்களுடைய வாழ்க்கைன்னு வச்சிருக்காங்க, அப்படி கிடையாது. உன்னை தெளிவு பண்றது தான் கல்வி. அதை மேம்படுத்தினா, யோசிச்சா, வீட்டில் இருக்கவங்க எடுத்து சொன்னா, பெரியவங்க புரிஞ்சுக்கினா ஒருவேளை எனக்கு ஓட்டு போடலாம். போடுறாங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது. போட்ட யாருக்கிட்ட வேணாலும் ஏம்பா ஓட்டு போட்டேன், ஜெயிச்சிருக்க, இதெல்லாம் பண்ணுன்னாவது கேளுங்க. நான் தான் வந்து பண்ணணும் இல்லை, யாரு வேணா வரட்டும், அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை. வர்றவங்க கிட்ட போய் எப்பா இதெல்லாம் பண்ணு, நீ முதல்ல இது பண்ணாவே சரியாயிடும் அப்படின்னு அவங்களுக்கு தோணணும். அப்ப எனக்கு தான் போடணும், நான் தான் ஆட்சிக்கு வரணும் அப்படிலாம் கிடையாது. யாரு வந்தாலும் இதை சரி பண்றதுக்கு உங்க குரல் கொடுத்தாலே போதும். எனக்கு நிறைய வேலை இருக்கு தம்பி, வரட்டுங்களா? நன்றி, நன்றிங்க.
நன்றிங்க.